ஆனால் எனக்கு தெரிந்தவரை 3 தொகுதிகள் கொடுப்பதாக உறுதியளித்துட்டு வந்திருக்கிறார்கள். அப்போது தொகுதியை வச்சு நம்ம பேசிக்கலாம், அதுவரை நம்ம இந்த விஷயங்கள் நம்மளோடு இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. இவர் புது கண்டிஷன் வச்சிருக்கிற ஒரு ரகசிய தகவல் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வட்டாரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, பாஜக அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. என்னங்க இது, குடும்ப அரசியல் வாரிசு அரசியல்னு நம்ம ஒதுக்கி கொண்டிருக்கிற வேளையில் இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது சிவராத்திரி. அந்த சிவராத்திரிக்கு முன்பாக எப்படியாவது அதிமுகவை பாஜகவில் சேர்க்க வேண்டும் என்று மத்தியிலிருந்து ஒரு அழுத்தம் வந்திருக்கிறது. பட் ஜக்கி வாசுதேவ் சொன்னால் எடப்பாடி கேட்பாரா? அதிகமாக கட்டித் தருகிற ஒரு பில்டர் அவர் இடத்துல ரைடு எடுக்கிறது. சுஜய் ரெட்டியை வைத்து உதயநிதியை வளைக்க பார்க்கிறார்களா?
Black and white நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியில் Black and White YouTube சேனலின் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு சுமூகமான கட்டத்தை எட்டிருச்சா? என்ன நடந்தது சார்?
அவர்கள் கேட்ட தொகுதி 7. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு வந்து விடுகிறோம் என்று நம்பிக்கை கொடுத்ததன் அடிப்படையில் முதல் கட்டமாக முன்னாள் அமைச்சர் வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் போயிருக்காங்க. முன்னாடியே ஒரு பேச்சுவார்த்தை ரகசியமாக நடத்தப்பட்டு விட்டது. அவர்கள் உறுதி கொடுத்ததின் பேரில் தான் இவங்க போயிருக்கிறாங்க. 7 தொகுதி கேட்கிறார்கள், ஒரு ராஜ்யசபா கேட்கிறார்கள். ஆனால் எப்படியாவது இந்த முறை ராஜ்யசபா பெற்றுவிட வேண்டும், நீங்கள் தொகுதி 7 கூட குறைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிந்தவரை 3 தொகுதிகள் கொடுப்பதாக உறுதியளித்துட்டு வந்திருக்கிறார்கள். இன்னொரு ஒரு மீட்டிங் நடத்துகிறோம், அப்போது தொகுதியை வச்சு நம்ம பேசிக்கலாம், அதுவரை நம்ம இந்த விஷயங்கள் நம்மளோடு இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா அதான் சொல்கிறாங்க, மீடியா கிட்ட வெளியே சொல்ல வேண்டாம் எதுவும் என்ன. பட் ராஜ்யசபா வந்து தேமுதிகவுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
பாமக அதிமுக பக்கமா இல்லை பாஜக பக்கமானு ஒரு முடிவு எடுத்துட்டாங்களா? கூட்டணியோடைய தீர்க்கமான முடிவாக பாமக எங்கே போக போகுதுங்க சார்?
இல்லை, அதிமுகவில் 3 கட்ட பேச்சுவார்த்தை முடிந்து கிட்டத்தட்ட 10 தொகுதி கேட்டு 7 தொகுதி ப்ளஸ் 1 ராஜ்யசபா என்று உறுதியாகிவிட்டது. வழக்கம் போல தான் ஏற்கனவே கொடுத்த அந்த 7 + 1 அந்த ராஜ்யசபா, அதிமுக கொடுத்த ராஜ்யசபாவில் தான் இப்போ அன்புமணி ராமதாஸ் எம்பியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பாஜக தொடர்ந்து எப்படியாவது மனதை கரைக்க வேண்டும், அதாவது எடப்பாடி ஒரு வலிமையான கூட்டணி அமைத்து விடக்கூடாது, அதில் பாட்டாளி மக்கள் கட்சி சென்று விட்டால் தேமுதிக போய்விடும், மற்ற கட்சிகளும் ஓடிவிட்டால் பாஜகவுக்கு நெருக்கடி ஏற்படும், அவர்கள் ஆசைப்படுகிற அந்த இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை பெற முடியாது என்று பயப்படுகிறார்கள். இந்த நிலையில் எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சி பிரித்து விட வேண்டும் என்று பாஜக அப்படியே வலை விரிக்குது. டாக்டர் ராமதாஸ் உறுதியாக இருக்கிறார். நமக்கு 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி, அதனால் அதிமுக கூட்டணி தான் இருக்க வேண்டும் என்று முடிவோடு இருக்கிறார். ஆனால் அன்புமணி ராமதாஸுக்கு மீண்டும் பாஜக ஆட்சியில் அமரப்போகிறது, அவர்களை எதிர்த்து கொண்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், எனக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தால் அங்கே போகலாம்ன்றார். இப்படி பேசி கொண்டிருக்கிற வேளை இந்த தகவல் பாஜக எட்டுது. ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தாலும் எப்படியாவது ஒரு மத்திய அமைச்சர் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் பாஜக லைட்டாக வந்து ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் பாஜக பொறுத்தவரை எந்த உறுதியும் எழுதி கொடுத்ததாக வரலாறே இல்லை. இவர் புது கண்டிஷன் வச்சிருக்கிற ஒரு ரகசிய தகவல் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வட்டாரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, மனைவி சௌமியா அன்புமணி அவருக்கு ஒரு பதவி வேண்டும், ராஜ்யசபா எம்பி கொடுப்பீர்களா என்று கேட்டதாக தகவல். நீங்களும் ராஜ்யசபா எம்பியாக இருக்காங்க, அவங்களுக்கும் எதுக்கு ராஜ்யசபா எம்பி அப்படின்னு பாஜக தரப்பில் கேட்டதற்கு, எனக்கு மத்திய அமைச்சர் வேண்டும், என் மனைவியும் அரசியல் ஆசை இருக்கிறார்கள், அவர்களுக்கு எம்பி பதவி கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று புதிய நிபந்தனை விதித்திருக்கிறார். இதை கேட்டு பாஜக அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. என்னங்க இது, குடும்ப அரசியல் வாரிசு அரசியல்னு நம்ம ஒதுக்கி கொண்டிருக்கிற வேளையில் பாஜக தானே முன்வைக்குது. எங்கே போனாலும் காங்கிரஸ் வாரிசு அரசியல், திமுக வாரிசு அரசியல், இப்படி பேசிக்கொண்டே இன்னொரு பக்கம் வாரிசு அரசியலை அரவணைத்துக் கொண்டிருப்பது தான் பாஜகவோட தந்திரங்கள். அது ஏகப்பட்ட உதாரணம் இருக்குது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் தன் மனைவிக்கு கேட்பார் என்று பாஜக எதிர்பார்க்கல. இது அதிர்ச்சியான விஷயம்தான், எல்லோருக்கும் கேட்பதற்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் செய்தி உண்மை, அந்த வட்டாரத்திலிருந்து உண்மையாக பெறப்பட்ட தகவல். நம்ம வந்து அன்புமணி ராமதாஸை எதிர்த்து சொல்லணும், இல்லை அந்த கட்சிக்கு ஏதோ ஒரு நோக்கம் கற்பிக்கணும்லாம் இல்லை. கேட்கிறார், கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. இப்போ சீமான் சொல்லலையா, அவருடைய மனைவிக்கு கட்சியில் உரிமை இருக்குன்னு கேட்டதுக்கு, ஆமாம் உரிமை இல்லையா, நீ வாமான்னு கேட்டார்ல, அவங்களும் கட்சியில் சொல்கிறாங்களே சீமானுடைய மனைவிக்கு பொதுச்செயலாளர் பதவி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. ஸோ இப்போ எல்லாரும் திமுகவை எப்படி கடுமையாக எதிர்த்தார்களோ அதையெல்லாம் காற்றில் பறக்க விட்டுவிட்டு தங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை முன்னிறுத்துவது ஒரு அரசியலாக பார்க்கிறார்கள். அந்த வகையில் அன்புமணி ராமதாஸ் கேட்டிருக்கிறார். இந்த கண்டிஷனுக்கு பாஜக ஒத்துக்குமா தெரியாது.
ஸோ இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி இதில் கடைசி முயற்சியாக ஜக்கி வாசுதேவ் இறங்குறாருன்றாங்களே, அது உண்மை இருக்கிறதா சார் அந்த தகவலில்?
அதாவது இந்த நிமிடம் வரை டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் அவர்கள் ஏன் அழைக்கவில்லை என்ற சந்தேகம் எல்லோருக்கும் எழுது. அப்போ என்ன காரணம்? மோடி வந்து பல்லடம் பொதுக்கூட்டத்தில் எல்லா கூட்டணி கட்சி தலைவரும் மேடையில் ஏற்றினார்கள், இவங்க ஏற்றலை. அப்போ எதற்காக இந்த இரண்டு பேரையும் இணைக்காமல் இருக்கிறார்கள்? ஓபிஎஸ் வலிந்து சொல்கிறார், நாங்கள் உங்க கூட இருக்கிறோம்னு சொல்றார். அப்போ ஏதோ ஒரு காரணத்திற்காக பாஜக காத்திருக்கிறது. இதுதான் விஷயம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அதிமுக காத்திருக்கிறது. அதிமுக யார் அழைத்தாலும் வரவில்லை. பலமுறை பாஜக பியூஷ் கோயல் பலமுறை பேசிவிட்டார். அப்புறம் வாசனை தூதுவராக அனுப்பித்தார், அவர் 3 முறை பேசிவிட்டார். அப்போதும் எடப்பாடி இசைந்து கொடுக்கவில்லை. கடைசி முயற்சியாக சிவராத்திரி வேறு வருது. நம்ம ஜக்கி வாசுதேவ் அதுக்கு சிவதாண்டவத்துக்கு ஃபேமஸ்ஸு. ஒரு விடிய விடிய பாம்பே நடிகைகள், தமிழ் நடிகைகள், ஆந்திர நடிகைகள்லாம் கூப்பிட்டு வச்சு டான்ஸ்லாம் ஆடுவார். சிவராத்திரிக்கு முன்பாக, இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது சிவராத்திரிக்கு, அந்த சிவராத்திரிக்கு முன்பாக எப்படியாவது அதிமுகவை பாஜகவில் சேர்க்க வேண்டும் என்று மத்தியிலிருந்து ஒரு அழுத்தம் வந்திருக்கிறது ஜக்கி வாசுதேவுக்கு. அந்த மாவட்டத்தில் இருக்கிற வேலுமணி அவர்கள் ஜக்கி வாசுதேவனுடைய பக்தர். அந்த நிகழ்ச்சியில் பலமுறை கலந்து கொண்டிருக்கிறார். அதனால் கடைசி முயற்சியாக ஒரு ஆன்மீக குரு முயற்சிக்கிறார் என்று செய்தி வெளிவருகிறது. அது வேறு யாரும் இல்லை, ஜக்கி வாசுதேவ். பட் ஜக்கி வாசுதேவ் சொன்னால் எடப்பாடி கேட்பாரா? எடப்பாடியுடைய மனதை ஜக்கி வாசுதேவ் கரைப்பாரா? இதெல்லாம் தெரியாது. எல்லோரும் எடுக்கிற முயற்சி ஜக்கி வாசுதேவ் எடுக்கிறார். ஏன்னா மத்தியில் பிரதமர் பாஜக பிரதமராக மோடி இருந்தால் ஜக்கிக்கு பல நன்மைகள் உண்டு. ஏன்னா அதிமுக ஆட்சியில் தான் அவர் நிலத்தை ஆக்கிரமித்தார், யானை வழித்தடத்தை வந்து தடுத்து விட்டு கோயில் கட்டினார், இப்படியெல்லாம் இருந்து கேஸ் போட்டாங்க. இப்போ தான் ஒவ்வொன்றுத்துக்கும் அனுமதி வாங்கவில்லை என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அதிமுக பாஜக இணைந்து விட்டால் அவருடைய அந்த வழக்குகள், அந்த கோயில் சுற்றி இருக்கிற வழக்குகளில் அவர் இன்னும் கொஞ்ச நாள் மகிழ்ச்சியாக நடனமாடிக்கொண்டிருப்பார். அதற்கு கூட ஆசைப்படலாம்.
சார், உதயநிதி நண்பர் EDயில் சிக்கியிருக்கிறார் அப்படின்றாங்க. இதில் திமுகவுக்கு நெருக்கடி தொடங்கிடுச்சா?
அதாவது இன்றைய தினம் ED வந்து ஒரு ரகசியமான ஒரு சோதனை மேற்கொண்டிருக்கிறது. வழக்கமாக ED வந்து காலையிலே 8, 8:30க்கே தெரிஞ்சிடும் எந்தெந்த மூமெண்ட்டுன்னு. முதன் முறையாக ஒரு பிற்பகல் தான் விஷயமே தெரிஞ்சிருக்கு. சென்னையில் வந்து 2 பில்டர்கள், ஒரு கிரானைட் தொழிலதிபர், ஒரு கெமிக்கல் கம்பெனி ஓனர், 4 இடங்களில் ED raid நடப்பதாக ஒரு பிற்பகல் 2:30 மணிக்கு தான் தகவலே வருகிறது. அதில் ஒருவர் வந்து டாக்டர் சுஜய் ரெட்டி. டாக்டர் சுஜய் ரெட்டி வேறு யாரும் அல்ல, அமைச்சர் உதயநிதியுடைய நெருக்கமான நண்பர். அந்த சுஜய் ரெட்டி வந்து ஒரு பில்டர். இன்னொரு கிரானைட் தொழிலதிபர்னு சொன்னேன். அந்த கிரானைட் தொழிலதிபர் யாருன்னா அவருடைய மச்சான் விஷ்ணு, அவருடைய கம்பெனியில் ரைடு நடக்கிறது. அப்புறம் நவீன் பில்டர்ஸ், சென்னையில் ஒரு நம்பர் 1 பில்டர் நவீன் பில்டர், எல்லோருக்கும் தெரிந்த அப்பர் மிடில் கிளாஸ் வீடுகளை அதிகமாக கட்டித் தருகிற ஒரு பில்டர், அவர் இடத்துல ரைடு நடக்குது. இன்னொரு கெமிக்கல் கம்பெனி சுப்பிரமணியன், இவர் வீட்டில் ரைடு நடக்குது. இந்த 4 கம்பெனி ரைடுகளும் ஏதோ ஒரு பில்டர் தொழிலதிபர் ரைடுன்னு பார்க்க முடியல. ஏன்னா டாக்டர் சுஜய் ரெட்டி யாருக்கும் தெரியாத பிரமுகராக இருக்கலாம், ஆனால் அரசியல் கணக்கில் பார்க்கும்போது அமைச்சர் உதயநிதிக்கு நெருக்கமாக நண்பர். இந்த ரைடும் அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்பட்டிருக்கிறதா என்பது போக போக தெரியும். ஏனென்றால் சுஜய் ரெட்டியை வைத்து உதயநிதியை வளைக்க பார்க்கிறார்களா, தேர்தல் நேரத்தில் எப்படியா திமுகவை ஒரு கலகலக்க செய்ய வேண்டும் என்ற நோக்கம் பாஜக உண்டு, அந்த அடிப்படையில் நடந்திருக்கிறதா என்பது போக போகத்தான் தெரியும்.
நன்றி சார்.
நன்றி.